கோவிலுக்கு செல்லும்போது பெண்கள், குறிப்பாக அந்த கோவிலுக்கு செல்கிற பெண்கள் எல்லோரும் என்ன செய்யணுன்னா, அர்ச்சனை பொருட்கள், அதாவது என்ன கொண்டு போகிறோமோ எண்ணெயோ அல்லது தேங்காய் பழமோ அது வலது கையில் எடுத்துகிட்டு போகணும், இடது கையில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்கு அடுத்தது கருப்பு உடை, பொதுவாக கருப்பு உடை அணிந்து செல்லக்கூடாது. அது வந்து வேண்டுதல் ஐயப்பன் சாமி அது மாதிரி இருந்தால் போகலாம். ஆனால் பெண்கள் வந்து கருப்பு உடை அணிந்து போகக்கூடாது. மஞ்சளோ அல்லது பச்சையோ சிவப்போ ஏதாவது, அதாவது கலந்த மாதிரி இருக்கலாம், ஆனால் கருப்பு தனியாக போட்டுட்டு போகக்கூடாது. அப்புறம் பிரசாதத்தை வலது கையால் தான் வாங்கணும். சில பேர் வந்து இடது கையால் வாங்குறாங்க, அது மாதிரிலாம் வாங்கக்கூடாது, வலது கையால் தான் வாங்கணும். அது மாதிரி திருநீறு அது எந்த பிரசாதம் கொடுத்தாலும் வலது கையில் வாங்கி அது மோதிர விரலால் நம்ம குங்குமமோ ஏதோ இட்டுக்கொள்ளணும். அது மாதிரி செஞ்சு இதெல்லாம் பழைய காலத்தில் ஆன்மீகத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் இருந்ததுனால தான் செல்வ வளம் கொழிக்கும், மேலும் நல்ல சிறப்புடன் வாழலாம்.